ஆண்டவர் சொல்றார், திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஆறு அஞ்சுல சொல்லுவார், கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். கண்ணீரோடு விதைப்பவர்கள். அப்ப நற்செய்தியை நம்ம நம்மளால வெளி ஊருக்கு போயோ வெளிநாட்டுக்கு போயோ நற்செய்தி அறிவிக்க வாய்ப்பு இல்லாட்டியும் பரவாயில்லை, சரிங்களா? உங்கள் தெருவில் ஒருவேளை அறிவிக்க வாய்ப்பு கிடைக்காட்டியும் பரவாயில்லை, நீங்கள் என்ன செய்யணும்? ஆண்டவருக்கென்று ஒரு தனி தனி ஜப நேரத்தை வச்சுட்டு தனி ஜபத்திலையும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி வச்சு என்ன செய்யணும்? நற்செய்தி பணிக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, நற்செய்தி பணி செய்கிறவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், அவங்க வழியாக இன்னுமாக நற்செய்தி பரவட்டும். ஆண்டவரே, என்னை நான் உமக்கு ஒப்பு கொடுக்குறேன், நீ விருப்பமான என்னை ஒரு கருவியை எடுத்து பயன்படுத்துங்கன்னு சொல்லணும். அப்போ நற்செய்தி அறிவிப்பதற்கு எங்கெல்லாம் தடையாக இருக்குதோ அந்த தடைகளை உடைச்செறிக்கிறதுக்காக ஜெபிக்கணும். Praise Lord, ஹalleluya. இன்னும் நற்செய்தி அறிவிப்பு பணி செய்வதற்கு இளைஞர்களை, இளம்பெண்களை, வாலிப பிள்ளைகளை, சரிங்களா, திருமணமானவங்களை ஆண்டவரே நீங்கள் தேர்ந்தெடுத்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லணும். Serial பார்க்காம இருக்கிறோமா? நீங்கள் பார்க்க மாட்டீங்க, நல்லவங்க. டிவி இல்லையில உங்கள்கிட்ட டிவி இருக்குது, பார்க்க மாட்டீங்க, வெரி குட், சரிங்களா? பாருங்கள், அவங்கள டிவி இருந்தாலும் Serial பார்க்காம இருக்காங்க, எவ்வளோ நல்ல பழக்கம். நம்ம வீட்டில் என்ன செய்கிறோம், சரிங்களா? ஏன் Serial பார்க்காம இருக்கிறதா எப்படி? அப்படியே அன்னைக்கு ஏதாவது கடைக்கு போய் சேரி வாங்க போய் மாட்டிக்கிட்டா Serial பார்க்கணுன்னா வந்து பக்கத்து வீட்டில் கேட்குறது, ஏக்கா என்னாச்சு அந்த சீரியலில்? மொபைலில் பார்க்குறாங்க, புடவையை பார்த்துக்கிட்டே மொபைலில் பார்த்துருவோம். அக்கா அப்டேட்டடாக இருக்கிறாங்க, சரிங்களா? ஆன்லைனில் நான் மொபைலே பார்த்துருவேன் கடையில் உட்காந்துட்டு. அப்போ எந்த அளவுக்கு நம்ம, சரிங்களா, உலகப்புறமான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நம்ம டைம் கொடுக்க முடியும்னா நற்செய்தி அறிவிப்பணிக்காக ஜெபிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஆமாம், முதலாவதாக உங்களை ஒப்பு கொடுக்கணும். இந்த நற்செய்திக்கு எங்களை நீங்கள் என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும், முழுசாக ஒப்பு கொடுக்கணும். இந்த நற்செய்தி பணியை நான் செய்ய போகிறேன், எனக்கு வாய்ப்பு கிடைக்கிற போதும் வாய்ப்பு கிடைக்காத போதும் எப்படியாவது நற்செய்தியை ஒரு சிலருக்காவது என் வாழ்க்கையில் என்ன செய்வேன், சொல்லிட்டு போயிடுவேன். இதே மாதிரி தான் இது ஒரு ஆசிரியர் பணி போல தான், நம்ம கற்றுக்கிட்டதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். அதே போல் நற்செய்தி நான் அனுபவித்த இயேசு கிறிஸ்துவை அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்கிறேன், கொடுத்துட்டு போகிறேன், உருவாக்குறேன். அதுதான் இந்த நற்செய்தி பணி. Praise Lord, ஹalleluya. அப்போ முதல் ஸ்டெப் என்ன செய்யணும்? இந்த இறை வார்த்தைக்கு நான் என்ன என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும். இந்த இறை வார்த்தை எனக்குள்ளே செயல்படுவதற்கு நான் ஒப்பு கொடுக்கணும். இந்த இறை வார்த்தை கேட்குற இறை வார்த்தைக்கு நான் என்ன செய்யணும்? என்னைவே நான் கையளிக்கிற போது, அதை விசுவசிக்கிற போது, அதை ஏற்றுக்கொள்கிற போது, அப்போ ஆண்டவருடைய செயல் எனக்குள்ள என்ன செய்யும்? வல்லமையாக செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஆர்வம் தான் முதல்ல ஆர்வம். நான் நற்செய்தியை அறிவிக்கணும். ரெண்டாவது அதுக்கு என்ன ஒப்பு கொடுக்கணும். மூன்றாவது வாய்ப்பு கிடைச்சாலும் கிடைக்காத என்ன செய்யணும்? நற்செய்தியை அறிவிக்கணும்.